ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட் டின்னர் வந்து ஸ்பெஷலான சமையல் செஞ்சு காயத்ரி கொண்டு போகலான்ட்டு இருக்கேன். அது தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன் உரலில் போட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, இது ஏலக்காய், பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, மராத்தி மொக்கு, காய், இங்கே பாருங்கள் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இங்கே பாருங்க புதினா, கொத்தமல்லி தழை, நெய், முட்டை. இந்த பொருளெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சமைக்க போகிறேன்னு. எஸ், பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு கொண்டு போகலான்ட்டு. சரி, வித்தியாசமாக இருக்கட்டுமே. இதில் பாருங்கள் எத்தனை சத்துக்கள்னு பார்த்தீங்களா. புதினா, நிறைய பேர் புதினா சட்னி சாப்பிட மாட்டாங்க, அதை அரைக்கிறதுக்கு முடை போட்டுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மிளகாட்டின குழம்பு ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பிரியாணிக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் ரொம்ப சத்துக்கள் அதிகம். அதனால தான் அதெல்லாம் விலை ரொம்ப அதிக விலைக்கு விற்கிது. ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டால் அதில் ஸ்மெல்லே வராது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் இது எல்லாமே, நெய் இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சத்துக்கள். அதனால தான் எல்லா சமையலை விட, எல்லா சாப்பாட்டில் இருக்கிற ஹெல்த்தியை விட எனக்கு பிரியாணியில், எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, பிரியாணியில் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம்னாவே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது எல்லாருமே எனக்கு தெரிஞ்சுது, நான் சொல்கிறேன், எல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. எல்லா விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இந்த மாதிரி எல்லா சத்துக்களுமே இருக்குது. அதனால தான் இன்றைக்கி அதை செஞ்சு கொண்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வேக வச்சாச்சு பாருங்கள், எல்லாமே தாளிச்சு விட்டாச்சு. நீ பாஸ்மதி ரைஸை போட்டு மூடி போட்டால் வேலை முடிஞ்சுது. இதெல்லாம் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம இந்த வீடியோ போட்டு போர் அடிக்க விரும்பல லென்த்தாக. அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். செஞ்சு நான் இன்றைக்கி கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு குட்டி தங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட்.